பணம் தங்குதல் இல்லை, நகை தங்கிறது இல்லை. இது ஒரு வகையான தோஷம் இல்லை, இது ஒரு வகையான தரித்திரம். இதான் விஷயம். ஏன் அப்படின்னா, நம்ம நேர்மையாக உழைச்சும் சரி, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டும் சரி, நல்லதை தான் நினச்சி இதை பண்ணால் ஏன் வரல? இந்த இந்த எப்பவுமே ஒரு விஷயம் உண்டு, தங்கத்துக்கு தோஷம் உண்டு, வெள்ளிக்கு தோஷம் கிடையாது. சொர்ண தோஷம்னு பேர். அதுக்கு பேர் சொர்ணத்துக்கான தோஷம், சொர்ண தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் தங்கத்துக்கு தோஷம் உண்டு, வெள்ளிக்கு தோஷமாகாது. வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் உண்டான வேறுபாடுகள் என்ன? ஐஸ்வர்யம் எதுன்னா வெள்ளி. ஐஸ்வர்யமான ஒரு விஷயங்கள் எதுன்னா வெள்ளி. ஆனால் வெள்ளிக்கு வராது. வெள்ளிக்கு தெய்வம் காக்கும். வெள்ளியை தெய்வம் காக்கும், தங்கத்தை பூதம் காக்கும். சொர்ணத்துக்கு ஆசை அதிகம். அதனால தான் நகைகள் திருட்டு அதிகமாக இருக்கும், வெள்ளி திருட்டு கம்மியாக இருக்கும். அது விலை கம்மி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் விலை கம்மியோ கம்மி இல்லையோ அது முக்கியம் இல்லை. வெள்ளியில் வந்து தெய்வங்கள் உட்காரும்.